Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி வெண்டைக்காய் சிப்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் இதில் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 teaspoon chilli powder, half teaspoon garam masala சேர்த்துட்டு அரை லெமனை புழிஞ்சி விட்டுட்டு நல்லா பெரட்டிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் எல்லாம் ஈக்குவல் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம பெரட்டி வச்சுருக்க வெண்டைக்காயை எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் ரெண்டு பக்கமும் வெந்து வரும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாம் ஸ்கூல் போயிட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக அதை கொடுத்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கம் வெந்துருச்சு, நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குல்ல. இதே மாதிரி நம்ம பிரட்டி வச்சுருக்க எல்லா வெண்டைக்காயும் எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். இந்த டிஷ் ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ஈஸியாக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு வந்திருக்கு. நான் ஒன்று உடச்சி காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எப்படி உடையுதுன்ட்டு. இல்லை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.